இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அடிமைப்பட்டு கிடக்கிற ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி கதறி ஜெபிக்க அழைப்பு என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. எப்பொழுது மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் போய் இந்த ஜனங்களை நீ விடுதலை பண்ணி, இவர்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு வனாந்தரத்திலே பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்களோ, அதிலிருந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் கொடுமைப்படுத்தினான். செங்கல் அறுக்க வேண்டும், ஆனால் வைக்கோல் கொடுக்கப்பட மாட்டாது, நீங்களே அவைகளை தேட வேண்டும் என்று சொல்லி மிகவும் கடினமான வேலைகளை வாங்கி அவர்களை ஆளோட்டியின் மூலமாய் அடிக்கப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே இந்த சூழ்நிலையிலே மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, நீர் இன்னும் உம்முடைய ஜனங்களை விடுதலையாக்கவில்லையே, இந்த ஜனங்கள் மிகவும் நசுக்கப்படுகிறார்களே, வேதனைப்படுகிறார்களே, உபத்திரவப்படுத்துகிறார்களே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். விடுதலை பெறும்படியாய் அழைக்கப்பட்டவங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்கள் வரலாம், பாடுகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம், உங்களை அடிக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு முன்பதாக உங்கள் எதிராளிகளை சிதறடிக்க போதுமானவராக இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, மெய்யாகவே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை விடுதலையாக்கினால் விடுதலை ஆவீர்கள் என்ற வசனம் உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். எனவே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிலே, குறிப்பாக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்ற அந்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுங்கள். இந்த காலகட்டத்தில் அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, தேவனை அறியாத ஆத்துமாக்களுக்காக, பாவத்தின் அடிமைத்தனத்திலும் அக்கிரமத்தின் அடிமைத்தனத்திலும் கிடக்கிற ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி கதறுங்கள். கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை உண்டு பண்ணுவார். தேசம் சுகித்திருக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.